கடன் அடையணும், பணம் பெருகணும், சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டணும், அதே மாதிரி குழந்தை பாக்கியம் உண்டாகணும், திருமணம் ஆகணும், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த விதமான கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அதை நிவர்த்தி செய்கிறதுக்கு ரொம்ப எளிய விஷயம் தான் நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி நாளைய தினம் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தின் கடைசி நாள், அதோடு சேர்ந்து வளர்பிறை சஷ்டியும் இருக்குது. இந்த சஷ்டி விரதம் நீங்கள் மேற்கொள்றதுனால உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அது கட்டாயமாக நடக்க ஆரம்பிக்கும். ஆல்ரெடி சஷ்டி விரதம் இருக்கிறவங்களும் சரி, இது வரைக்கும் நான் வந்து விரதம் இருந்ததில்லை, நான் வந்து முதல் தடவையாக பண்ண போகிறேன், எனக்கு ஆசையாக இருக்குது, இந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு நடக்கணும் அப்படின்றவங்களும் சரி, கட்டாயமாக இந்த பதிவு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம முதல் முதல்ல செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வளர்பிறை சஷ்டியில் தான் செய்ய ஆரம்பிக்கணும். ஸோ மற்ற தேய்பிறை சஷ்டி இது எல்லாமே காட்டிலும் நம்ம முதல் முதல்ல செய்யும்பொழுது வளர்பிறை சஷ்டியில் ஆரம்பிக்கிறது ரொம்ப சிறப்பானது. நாளை தினம் வளர்பிறை சஷ்டி. ஸோ நம்ம இது வரைக்கும் சஷ்டி விரதம் இல்லாதவங்களும் சரி, நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கணுன்றவங்க நாளை தினம் மறக்காமல் இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளுங்க. கட்டாயமாக உங்கள் வேண்டுதல் 100% நடக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே எதுவாக இருந்தாலும் சரி தீரணும்னு சொல்லிட்டு முருகப்பெருமான மனதார வேண்டி நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை செய்யுங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது 100% நடக்கும். ஸோ அது என்ன அப்படின்றது டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai subscribe பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ரொம்பவே எளிமையான கடவுள் தான் முருகப்பெருமான். நம்ம செய்யக்கூடிய விஷயங்களும் ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான். ஆனால் அதற்கான பலன் 100% கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து ரொம்ப கடன் பிரச்சனை இருக்கும், தீராத நில பிரச்சனைகள் இருக்கும், இந்த இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். நீங்கள் முருகப்பெருமானை வணங்கும் பொழுது இந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து கடனில் மாட்டிகிட்டு இருப்போம், இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும், அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேணும், திருமணம் நடக்கணும், இந்த மாதிரி பல ஆசைகள் இருந்தாலும் அதற்கான வழிகள் வந்து இல்லாமல் இருக்கும், தடைகள் இருக்கும். இது எல்லாமே நீங்கணும்னா கட்டாயமாக நீங்கள் 100% நம்பிக்கையோடு நான் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யுங்க. நீங்கள் ஒரு சில வாரங்களே அதற்கான டிஃப்ரென்ஸை பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஆல்ரெடி விரதம் இருக்கவங்களும் சரி, வீடியோட எண்டில் நான் ஒரு முக்கியமான டிப்ஸ் சொல்கிறேன், அதையும் நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வேண்டுதல் சீக்கிரமாகவே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ வந்து வளர்பிறை சஷ்டி அப்படின்றது அமாவாசைக்கு அப்புறமா வளர்பிறை இருக்குது பார்த்தீங்களா, இதில் வரக்கூடிய சஷ்டி தான் வளர்பிறை சஷ்டி. நம்மளுடைய வேண்டுதல் அனைத்துமே பலிக்கணும் அப்படின்ற பட்சத்தில் முதல் முதல்ல நம்ம ஆரம்பிக்கும் பொழுது வளர்பிறை சஷ்டியாக பார்த்து ஆரம்பிக்கணும். ஒரு வாட்டி நீங்கள் வந்து சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா வளர்பிறை தேய்பிறை மாற்றி மாற்றி இருக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வளர்பிறை மட்டுமே விரதம் இருப்பாங்க, வளர்பிறை சஷ்டி மட்டும் இருப்பாங்க. ஒரு சிலர் எல்லா சஷ்டியுமே இருப்போம், வளர்பிறை தேய்பிறை எல்லா சஷ்டியுமே இருப்போம். ஸோ அந்த மாதிரியும் இருக்கலாம். ஆனால் முதல் முதல் ஆரம்பிக்கும் பொழுது வளர்பிறை சஷ்டியாக பார்த்து இருக்க ஆரம்பிக்கணும். அதற்கப்புறமா உங்களுடைய விருப்பம் தான், எல்லா சஷ்டியும் விரதம் இருக்கலாம், இல்லைனா உங்களுக்கு ஏற்ற மாதிரி வளர்பிறை மட்டும் இருக்கலாம். இந்த மாதிரி விரதம் இருக்கிறதுனால என்ன பலன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு இதை தவிர்த்து வேறு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை முருகப்பெருமான் கிட்ட மனதார வேண்டிக்கோங்க, கட்டாயமாக அது நடக்கும். ஸோ இந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் சாப்பிடாமையே இருப்போம், அந்த மாதிரியும் இருக்கலாம். உங்களுடைய உடல்நிலை பொறுத்து தான். முதல்ல நம்ம எல்லாராலையுமே அதே மாதிரி இருக்க முடியும்னு சொல்ல முடியாது. காலையில் எந்திரிச்சு சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு சாப்பிடாமையே 6 மணி வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறமா முருகப்பெருமானை பார்த்துட்டு பூஜைகளை முடிச்சுட்டு சாப்பிடலாம். இந்த மாதிரி இருக்கலாம். ஸோ இது அனைவராலும் செய்ய முடியும்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு அடுத்த விரதம் இருக்கலாம். ஸோ உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து ரொம்ப நம்மளை வருத்திட்டு கஷ்டப்பட்டுட்டு அதுக்கப்புறமா அதற்கு தனியாக மருத்துவ செலவுகள் செய்யக்கூடாது. ஸோ ஒருத்தொருத்தவங்களுடைய ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விரதம் இருக்கிற முறையை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ பால் பழம் மட்டும் அந்த ஒரு நாளைக்கு தேவையான நமக்கு ஏன்னா எனர்ஜி தேவைப்படும். ஸோ அதனால் அதற்கேற்ற மாதிரி கொஞ்சமாக பாலும் பழமும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பழம் மட்டும், பழ விரதம்னு சொல்லுவாங்க, பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த நாளை விரதம் இருக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிறது. அந்த உணவும் பார்த்திங்கன்னா மதியம் ஒரு 12 மணிக்கு மேலே உப்பு இல்லாமல் சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல விரத முறைகள் இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு எது செட் ஆகுமோ அந்த விரத முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அப்படி என்னால் இந்த மாதிரி விரதம் இருக்க முடியலன்னு சொல்கிறவங்க கூட நீங்கள் நார்மலாக வழக்கம் போல் எப்பொழுதும் போல் உணவு எடுத்துகிட்டு நான் சொல்லக்கூடிய எளிய தீபம் அதையும் நீங்கள் ஏற்றி பாருங்கள். விரதம் இருக்க முடியும் அப்படின்றவங்க விரதம் இதில் எது உங்களால் இருக்க முடியுமோ அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பால் பழ விரதம் மட்டும் எடுப்பாங்க. ஸோ அவங்க எப்போவுமே இந்த விரதம் மட்டும் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து பழம் மட்டும் சாப்பிட்டு அந்த விரதத்தை முடிப்பாங்க. ஒரு சிலர் ஒரு வேளை உணவு எடுத்துகிட்டு அந்த விரதத்தில் இருப்பாங்க. ஸோ நமக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம விரத முறைகள் இருக்கிறது. கண்டிப்பாக இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற எந்த ஒரு விதிமுறையும் இல்லை. நம்ம எளிய முருகப்பெருமானை நீங்கள் முழு மனதோடு வேண்டினாவே போதும், கட்டாயமாக உங்கள் வேண்டுதல் நடக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து நிறைய பேருக்கு மாத்திரை போட்டு தான் ஆகணும், ஹெல்த் வந்து நமக்கு கண்டிஷன்ஸ் அந்த மாதிரி இருக்குது, மாத்திரை போட்டுட்ருக்கேன். அதே மாதிரி ஒரு சிலர் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் போயிட்டுருப்பீங்க. ஸோ இவங்கெல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம விரதம் இருக்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேளை உணவு எடுத்துக்கிறது, ஸோ அதே மாதிரி பால் பழம் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம கண்டிப்பாக டேப்லெட்ஸ் போடணும், ட்ரீட்மெண்ட்டில் இருக்குன்றவங்க என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி டேப்லெட்ஸ்க்காக நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஃபுட் எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இருந்துட்டு மாலை வேளையில் 6 மணிக்கு மேலே, ஸோ காலையிலேருந்து உங்களுடைய விரத முறையை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி அந்த நாள் முழுவதும் பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்ச ஒரு எளிய வரி மந்திரத்தை ஓம் சரவண பவ இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். முடிஞ்சவங்க கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இந்த மாதிரி நிறைய கவசங்கள் இருக்குது, 6 கவசம் இருக்குது. அதில் எது உங்களால் படிக்க முடியுமோ அதை நீங்கள் படிக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நாள் முழுவதுமே எந்த விதமான நெகட்டிவான எண்ணங்களை திங்க் பண்ணாமல் பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்கள். அடுத்து மாலை 6 மணிக்கு மேலே இந்த வெற்றிலை தீபம் நம்ம ஆல்ரெடி நான் பதிவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அதையும் இதுலேயே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க, 6மே காம்போடு எடுத்துக்கோங்க, மொனை வந்து கிழியாமல் இருக்கணும். ஸோ இந்த 6 வெற்றிலைக்கும் மஞ்சள் குங்குமம் போட்டு ஒன்று ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலே 6 அகல் விளக்கு வச்சு முருகப்பெருமானை பார்த்து நீங்கள் ஏற்றலாம். கிழக்கு நோக்கி ஏற்றலாம். ஸோ அதே மாதிரி ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், தெற்கு நோக்கி மட்டும் நம்ம எப்போவுமே தீபம் ஏற்றக்கூடாது, அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. மற்றபடி எந்த திசை வேணால் நோக்கி நீங்கள் ஏற்றலாம். ஸோ முருகப்பெருமானை நோக்கி ஏற்றுங்க, அப்படி இல்லைன்னா கிழக்கு நோக்கி ஏற்றுங்க.
இந்த 6 வெற்றிலைக்கு கூட 6 தீபம் ஏற்றுறது அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கட்டாயமாக நடக்க செய்யும். ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தீபம். இதை அனைவருமே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். விரதம் இருக்க முடியலன்றவங்க கூட காலையிலேருந்து உணவு எடுத்துகிட்டு நீங்கள் 6 மணிக்கு மேலே இந்த தீபம் மட்டுமாச்சு கட்டாயமாக ஏற்றுங்க. அதே மாதிரி நான் வந்து வீடியோட எண்ணில் உங்களுக்கு விரதம் ஆல்ரெடி இருக்கவங்களும் சரி ஒரு டிப்ஸ் ஷேர் பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். இதை வந்து நீங்கள் அனைவருமே ஃபாலோ பண்ணலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு வச்சு வணங்குறது. அதே மாதிரி இந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க இது எல்லாமே அந்த நாட்களில் நீங்கள் ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு முருகப்பெருமான் கிட்ட வச்சு வணங்குறதுக்கு அப்புறமா அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பறவைகளுக்கு தானமாக போடலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் கர்ம வினைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ நாளை தினம் குறிப்பாக சித்திரை மாதத்தோட கடைசி நாள், அந்த தமிழ் வருடத்தோட கடைசி நாளில் இருக்கும். ஸோ இந்த மாதம் முடிஞ்சு அடுத்து ஒரு புதிய மாதம் பிறக்குது. ஸோ இனி வரும் மாதங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு நல்ல மாதங்களாக அமையணும்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அதையே குறித்து கவலைப்படாமல் நீங்கள் அதெல்லாம் சரியாயிடுச்சுன்னு முழு நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. வாய்ப்பு இருக்கவங்க முடிஞ்சவங்க உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோயிலுக்கு இந்த வளர்பிறை சஷ்டி அன்று போய் முருகனுக்கு நீங்கள் மனதார வேண்டிட்டு வாங்க. வேறு எதுவுமே செய்யணுன்ற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் போய் பார்த்துட்டு வந்தாவே போதும். நம்ம வந்து இந்த வேண்டுதல் அந்த வேண்டுதல் இந்த பரிகாரம் சொல்லிட்டு எதையும் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. வீட்டில் எளிமையாக தீபம் ஏற்றிட்டு நீங்கள் முருகப்பெருமான தரிசனம் செஞ்சுட்டு வந்தாவே போதும். ஸோ அப்படி வாய்ப்பு இருக்குது, முடிஞ்சவங்க போக முடியும்னா கட்டாயமாக கோவிலுக்கு சென்று வாங்க. முடியலன்னா பரவாயில்ல, வீட்லேயே நீங்கள் எளிமையாக ஒரே ஒரு செவ்வாழை நெய்வேத்தியமாக வச்சு வீட்டில் தீப தூப ஆரத்தி காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சுக்கோங்க. உங்களால் முடியுன்ற பட்சத்தில் ஒவ்வொரு வெற்றிலைக்கும் ஒவ்வொரு செவ்வாழை பழம், ஸோ 6 செவ்வாழை பழம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு செவ்வாழை பழமாவது நெய்வேத்தியமாக வைங்க. அதே மாதிரி நெய்வேத்தியமாக 6 வகையான பிரசாதம் செஞ்சு அதையும் நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். ஸோ இதை வாய்ப்பு இருக்கும் முடியும் அப்படின்றவங்க இதை நீங்கள் செய்யலாம். எல்லாராலையுமே இந்த மாதிரி 6 வகையான பிரசாதம் செய்ய முடியாது. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு செவ்வாழைப்பழம் சொல்லியிருக்கேன். செவ்வாழைப்பழம் நீங்கள் 6 வகையான பிரசாதம் செஞ்சதுக்கு ஈடான ஒரு நெய்வேத்தியம். ஸோ இந்த செவ்வாழைப்பழம் வச்சு நீங்கள் வணங்கி வேணுனதுக்கப்புறமா அந்த பழத்தை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக பிரசாதமாக கொடுங்க. விரதம் இருக்கவங்க, அதே மாதிரி ஒரு வேளை விரதம் இருக்கவங்க, பால் பழ விரதம் இருக்கவங்க, இந்த மாதிரி எந்த விரதம் இருந்தாலும் சரி நீங்கள் வந்து சாயங்காலம் பூஜை முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய உணவை எடுத்துக்கலாம். அதே மாதிரி விரதம் இருக்க முடியலனாலும் நீங்கள் வந்து அதை பற்றி யோசித்து கவலைப்படாமல் நீங்கள் முழு மனதோட முருகப்பெருமானை வணங்கி இந்த தீபம் ஏற்றுங்க. உங்களுடைய வேண்டுதல் கட்டாயமாக நடக்கும். ஏன்னா ஒருத்தொருத்தருடைய உடல்நிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அனைவராலும் விரதம் இருக்க முடியாது. ஸோ உங்களால் விரதம் இருக்க முடியும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இதில் ஏதாச்சும் ஒரு விரத முறையை கடைபிடிக்கலாம். ஒவ்வொரு வளர்பிறை சஷ்டியும் கடைபிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை சஷ்டி இரண்டுமே நீங்கள் விரதம் இருக்கலாம். ஸோ முதல் முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது மட்டும் நீங்கள் வளர்பிறையாக பார்த்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஸோ உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் கட்டாயமாக தீரும். நீங்கள் இடம் வாங்கணும், சொந்தமாக வீடு கட்டணும், இந்த இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும், நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க ஆரம்பிக்கணும், திருமணம் நடக்கணும், இந்த மாதிரி உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களையும் முருகப்பெருமான் கட்டாயமாக 100% நடத்தி தருவார். முழு நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க.
இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Pranav Samayalarai subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.